சின்னத்திரை தொடர் நடிகையான reehana மீது ராஜ்கண்ணன் என்பவர் பண மோசடி செய்ததாக சென்னை பூந்தமல்லி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். பாண்டியன் ஸ்டோர் தொடரில் நடித்து வந்த reehana மீது ராஜ்கண்ணன் என்னும் தொழிலதிபர் பண மோசடி செய்ததாக இப்பொழுது புகார் ஒன்றை கொடுத்துள்ளார். ஆனந்தராகம், மீனாட்சி பொண்ணுங்க போன்ற சின்னத்திரை தொடர்களில் நடித்து பிரபலமானவர் நடிகை reehana பேகம். பொன்னி தொடரில் கதாநாயகனின் அம்மாவாக நடித்த reehana பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். கடந்த சில வருடங்களுக்கு முன்பு சின்னத்திரை நடிகர் அர்ணவ் மற்றும் அவருடைய மனைவி திவ்யா ஸ்ரீதர் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு காரணமாக பிரச்சனை ஏற்பட்ட போது திவ்யா ஸ்ரீதருக்கு ஆதரவாக reehana பேசியிருந்தார். அதைத் தொடர்ந்து சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரையில் நிகழும் பிரச்சனைகள் குறித்தும் பேசி வந்தார். இந்த நிலையில் சென்னையை அடுத்த கொளப்பாக்கம் பகுதியை சேர்ந்த தொழிலதிபர் ராஜ்கண்ணன் என்பவர் reehana பேகம் மீது திருமணம் செய்ததை மறைத்து பண மோசடி செய்ததாக பூந்தமல்லி காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்துள்ளார். இது பேசும் பொருளாக மாறியுள்ளது. தன்னுடன் நட்பாக பழகி வந்த reehana ஏற்கனவே திருமணமாகி கணவரிடம் விவாகரத்தானதாக கூறியதால் தாங்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டதாகவும், அதன் பின் ரிஹானாவுக்கு பண உதவியாக அவ்வப்போது கேட்டதால் 20 லட்சம் ரூபாய் வரை பணம் செலவு செய்ததாகவும் கூறியுள்ளார். அவரது வீட்டிற்கு சென்றபோது கணவருடன் விவாகரத்து ஆகாமலேயே தன்னை திருமணம் செய்து மோசடி செய்ததாகவும் பூந்தமல்லி போலீஸ் நிலையத்தில் ராஜ்கண்ணன் புகார் அளித்துள்ளார். இந்த புகாரின் அடிப்படையில் பூந்தமல்லி போலீசார் இருவருக்கும் சம்மன் அனுப்பியுள்ளனர். வரும் 18ஆம் தேதி காவல் நிலையத்தில் நடிகை reehana மற்றும் புகார் அளித்த தொழிலதிபர் ராஜ்கண்ணன் ஆகியோர் ஆஜராக வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.